ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வருகிற மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை அன்று அமாவாசை, சூரிய கிரகணம், அடுத்து சனி பெயர்ச்சி இந்த நாளில் வருகிறது. முக்கியமாக இந்த கிரகணம் இந்தியாவில் தெரியுமா என்று எல்லோருக்கும் ஒரு சந்தேகம் இருக்கும். எந்த நேரத்தில் வருகிறது, அமாவாசை எந்த நேரத்தில் முன்னோர்களுக்கான வழிபாடு செய்யலாம், சனி பெயர்ச்சியும் இந்த நாளில் வர இருப்பதால் இந்த நாள் மிகவும் சக்தி வாய்ந்த நாளாக சொல்லப்பட்டுள்ளது. முதலில் நம் அமாவாசை திதி எப்போது வருகிறது என்பதை பார்க்கலாம். மார்ச் இருபத்தி எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை ஏழு ஐம்பத்தி நாலு மணிக்கு அமாவாசை திதி தொடங்குகிறது. அடுத்த நாள் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை மாலை ஐந்து பனிரெண்டு மணி வரைக்கும் அமாவாசை திதி உள்ளது. சனிக்கிழமை காலை ஆறு மணியிலிருந்து மதியம் பனிரெண்டு மணிக்குள் தர்ப்பணம் கொடுக்கலாம். முன்னோர்களுக்கான படையல் வைத்து அவர்களுக்கு வழிபாடு செய்து காகத்திற்கு உணவு வைத்து வழிபட வேண்டிய முக்கியமான நேரம் மதியம் பதினொன்று முப்பது மணியிலிருந்து ஒன்று முப்பது மணிக்குள் முன்னோர்களுக்காக வழிபாடை செய்து முடித்து விட வேண்டும். பங்குனி அமாவாசை தினத்தில் விரதம் இருந்து முன்னோர்களையும் குலதெய்வத்தையும் வழிபாடு செய்யலாம். வாய்ப்பிருந்தால் நீங்கள் குலதெய்வம் கோவிலுக்கு சென்று வழிபட்டு வரலாம். பங்குனி மாத அமாவாசையில் விரதம் இருந்து வழிபட்டால் முன்னோர்களின் சாபம், குலதெய்வத்துடைய சாபம் நீங்கும். வீட்டிற்கும் வற்றாத செல்வம் வந்து சேரும். குலதெய்வத்துடைய அருள் கிடைக்கும். ஒவ்வொரு அமாவாசை அன்றும் குளித்து முடித்து திருநீறு வேஷ்டி அணிந்து சூரிய உதயத்திற்கு பிறகு பித்ருகளுக்கு தர்ப்பணம் செய்ய வேண்டும். தர்ப்பணம் செய்யும் போது சூரிய பகவானை சாட்சியாக வைத்துதான் தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். வீட்டில் தெய்வ சம்பந்தமான பூஜைகளை அந்த நேரத்தில் செய்யக்கூடாது. பித்ருகளுக்கான தர்ப்பணம் செய்து முடித்த பின்னர் தினசரி செய்ய வேண்டிய பூஜைகளை நீங்கள் செய்யலாம். முக்கியமாக பங்குனி மாதத்தில் வரும் அமாவாசை என்று முன்னோர்களுக்கு தர்ப்பணம் தந்து வழிபட வேண்டும். துளசி மாலை சாற்றி வழிபாடு செய்ய வேண்டும், அல்லது ஒரு துளசியாவது வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். துளசி வைத்து வழிபாடு செய்தால் பெருமாள் மகிழ்ந்து முன்னோர்களுக்கு வரம் அளிப்பார். அந்த வரத்தை நம் முன்னோர்கள் நமக்கு தருவார்கள் என்பது ஐதீகம். அடுத்ததாக சூரிய கிரகணம் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை அன்று இந்திய நேரப்படி பகல் இரண்டு இருபது மணிக்கு சூரிய கிரகணம் தொடங்கி மாலை ஆறு பதிமூணு வரைக்கும் சூரிய கிரகணம் நிகழ உள்ளது. சூரிய கிரகணம் நடக்கக்கூடிய நேரத்தில் முன்னோர்களுக்கான வழிபாடை செய்யக்கூடாது. முக்கியமாக சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். வெளியில் செல்வதை முடிந்தவரை நீங்கள் தவிர்ப்பது நல்லது. கிரகண நேரத்தில் பூஜை அறையை மூடி வைத்து இறை நாமத்தை நாம் உச்சரித்து வரலாம். இந்த நாளில் ஏற்படக்கூடிய சூரிய கிரகணம் இந்திய நேரப்படி மாலை நேரத்தில் ஏற்படுவதால் இந்தியாவில் இந்த கிரகணம் தெரிய வாய்ப்பு கிடையாது, தோஷம் இல்லை என்று சொல்கிறார்கள். இருந்தாலும் இந்த நேரத்தில் நம் நல்ல காரியங்கள் எதுவும் செய்யக்கூடாது. அமாவாசை என்று பூஜை செய்யக்கூடியவர்கள் மாலை ஆறு மணிக்கு மேல் நீங்கள் பூஜை செய்யலாம். பூஜை செய்யக்கூடிய நேரத்தில் உங்கள் வீட்டில் ஒரு செம்பில் சுத்தமான தண்ணீர், அதில் சிறிது துளசி இலைகள், பச்சை கற்பூரம், சிறிது மஞ்சத்தூள், வேப்பிலை, கல்லுப்பு இவையெல்லாம் கலந்து வீட்டின் ஒவ்வொரு மூலையிலும் நீங்கள் தெளித்து விட்டு, அடுத்து பூஜை அறையிலும் நீங்கள் தெளித்து விட்டு அதன் பின் விளக்கேற்றி சாம்பிராணி காட்டி நீங்கள் வழிபாடு செய்யலாம். இரண்டரை ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சி இந்த ஆண்டு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை இரவு பதினோரு மணிக்கு கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு சனி பெயர்ச்சியாகிறார். அதனால் இந்த நாளை மிகவும் சக்தி வாய்ந்த நாளாக கருதப்படுகிறது. அனைவரும் நம்ம ஆன்மீக டிவைன் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.